Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe idli, dosa, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பரோட்டாக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப அருமையான ஸ்பைசியான சைடிஷ் ரெசிபிங்க. இந்த முறையில் நீங்கள் சைடிஷ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சைடிஷை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் கடாய் சூடானதும் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். நாலு பல் பூண்டு சேர்த்துருக்கேன் தோலை நீக்கிட்டு. இப்போ இதில் நாலு தக்காளி பழம் நல்லா நாட்டு தக்காளியாக பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். அப்போ தாங்க நல்லா சட்னி சுவையாக இருக்கும். தக்காளியை சேர்த்து அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா ஒரு நாலு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ தக்காளி நல்லா முழுமையாக வதங்கிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். இப்போ தேங்காய் துருவலை இந்த சூட்டலில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணி தாங்க வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா சூடு ஆறு வரட்டுங்க. தக்காளி சூடு போனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம சட்னி அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு வந்த சட்னி ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இப்போ இந்த சட்னியில் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா கெட்டியாக சாப்பிட்றதோட தண்ணியாக சாப்பிட்டீங்கன்னா நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ இதில் தாளிப்பு தாளித்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டு அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை, இதெல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்குங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. idli, dosa, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பத்துக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் எத்தனையோ முறையில் தக்காளி சட்னி செய்து இருப்பீங்க. இந்த முறையில் ஒரு வாட்டி செய்து பாருங்கள். செஞ்சு கொடுத்த உடனே காலியாகிடுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட தக்காளி சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.